PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் ஒன்பது இறைவார்த்தை பத்து. உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. பிரியமானவர்களே, இந்த நாளில் இறைவனை அறிந்தோர் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றனர். அவர் மீது நம்பிக்கையா இருக்கக்கூடிய யாரையும் இறைவன் கைவிடுவதில்லை. அவர் விட்டதாய் சரித்திரமும் கிடையாது. இந்த நாளில் நீங்கள் மனிதன் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். அவன் பேசுகின்ற வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். ஒவ்வொரு நொடி பொழுதும் அவனுடைய சுபாவங்களும் குணங்களும் மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் அசைக்க முடியாத நம்பிக்கையை இறைவன் மீது வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை. அவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற பிள்ளைகளை அவர் மறப்பதும் இல்லை, கை நெகிழ்வதும் இல்லை. இந்த நாளில் இறைவனை மட்டும் நம்புவோம். அவர் நம்மை கைவிட மாட்டார். ஆமேன்.
போதுமானவரே.
God bless you.
ஏல் ஈரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல, என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை.